அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய Poraali media YouTube channel சார்பாக இப்பொழுது Mahabalipuram வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாட்டு திடலில் இருக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பொருளாளர் திலகபாமா அவர்கள் இந்த மாநாட்டு திடலில் இருக்கிறார். உங்களுக்கு தெரியும், டாக்டர் ஐயாவும் சின்ன ஐயாவும் பெண்கள் முன்னேற்றத்துக்காக எவ்வளோ பாடுபட்டுருக்காங்க. அதில் இந்த மாநாடு என்ன செய்தியை சொல்ல போகிறது?
முதல்ல வந்து ஐயா எல்லா இடத்துலையும் சொல்லுவார், நான் ஒரு போராளின்னு. அந்த பேரோட இயங்கிக்கிட்டு இருக்கிற உங்களுடைய முக யூடியூப் சேனலுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெண்களுக்கான ஒட்டுமொத்த சமுதாயத்துக்குமான நிறைய செய்திகள் இந்த மாநாட்டில் சொல்லப்பட இருக்குது. VanniyarSangam நடத்துகிற இந்த மாநாடு இது எல்லா சமுதாயத்துக்குமான இடப்பங்கீடை பெற்றுத்தருவதற்கு மிக முக்கியமான புள்ளியை வைக்க இருக்கு காத்திருக்குது. இந்த ஒன்று கூடல் இதுவரைக்கும் எந்த எந்த இயக்கமும் எந்த கட்சியும் எந்த இன உணர்வோடு இருக்கிறவர்களும் இது மாதிரி ஒரு உண கூட்டத்தை கூட்டிவிட முடியாது என்கின்ற அளவில் எல்லா பகுதியிலும் எழுச்சியோடு கிளம்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். பெண்களுக்காக என்றால் ஒரே ஒரு விஷயத்தை சொன்னாலே போதுமானது. மதுவுக்கு எதிராக இன்றைக்கும் தயங்காமல் குரல் கொடுத்துக்கிறது மருத்துவர் ஐயா மட்டும்தான், பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். இன்றைக்கி எல்லாருமே கொஞ்சம் காம்ப்ரமைஸில் இருக்கிறாங்க. நல்லா கொஞ்ச நாள் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், இல்லை நாங்கள் வந்தோடனே கையெழுத்து போடுவோம்னு சொல்கிறாங்க. பிறகு வந்து நாங்கள் ஐநூறு கடையாக குறைப்பான்னு பேனா கிடைக்கிறது இல்லை அவங்களுக்கு.
பேனா கிடைக்கல, பேனா கிடைக்கல.
இல்லை ஏ பேனா கிடைக்குது, கடலில் வைக்கிறதுக்கு பேனா கிடைக்கிது, மை கிடைக்கிறது இல்லை அவங்களுக்கு. மையும் கிடைக்கிறது இல்லை, மனசும் இருக்கிறது இல்லை. ஆனால் அதையெல்லாம் தாண்டி பெண்களுக்கான இந்த மதுவுக்கு எதிரான, உண்மையில சொல்ல போனால் மதுவை மூடணும்னு சொன்னால் அது ஆண்களுக்கு சேர்த்து தான். நீங்கள் தான் இன்றைக்கி நாற்பது வயசில் எல்லாரும் காலியாகி போயிட்டுருக்குறாங்க. இதையெல்லாம் சேர்த்து தான் பேசிகிட்டு இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் அரசியலில் முக்கிய பங்களிப்பை வழங்கியிருக்கிறார் பாமக தவிர வேறு ஏதாவது கட்சி உண்டா? பைலாவை துரத்தி ஒரு பெண்ணுக்கு பொருளாளர் பொறுப்பை கொடுத்ததை வேற யாராலையும் செய்ய முடியுமா? அதுவே மிகப்பெரிய அரசியலில் அங்கீகாரத்தையும் அதிகாரத்தையும் கொடுக்கறது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியால் தான் முடியும், வேற எந்த இயக்கத்தினாலும் முடியாது. இந்த மாநாடு நீங்கள் இந்த இதுவரைக்கும் தமிழகத்தில் யாரும் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு மாநாடாக இருக்கும். வெறும் கூடி களைவதல்ல இந்த மாநாடு, இது தமிழகத்தின் அரசியலை புரட்டி போட போகிற மாநாடு.
மிக்க நன்றி.